ஹாய் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா எம்பிபிஎஸ் வர்த்தாக இல்லையா டெஃபினட்டாக சொல்லுவேன் வர்த் இல்லை ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் படிக்கணும் த்ரீ இயர்ஸ் பிஜி பண்ணணும் இன் கேஸ் நீங்கள் மெடிசன் சர்ஜரி எடுத்திங்கன்னா அவர் பீடி அட்ரிக் எடுத்திங்கன்னா என் டூ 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 இயர்ஸ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஸோ உன்னோட டென் இயர்ஸ் முடிஞ்சு போயிடும் டென் இயர்ஸ் முடிஞ்சு போன பிறகு யூ பி ரெக்ரெட்டிங் தட் ஐ வேஸ்ட் மை ஆல் த ப்ரைம் இயர்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க பட் அது என்ன ஏதுன்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் சீக்கிரமாக புரிஞ்சுக்கோங்க பட் இஃப் யூ என்ட் அப் இன் இன்ஜினியரிங் ஆர் சம்திங் லைக் தட் யூ வில் பி டிபெண்டன் ஆன் கம்பெனிஸ் பட் யூ வில் பி ஜம்பிங் ஹியர் அண்ட் தேர் பட் அதை வச்சு மட்டுமே முடிவு பண்ணிடக்கூடாதுல்ல தி லைஃப் இக்கறைக்கு அக்கறை பச்சல்ல தி லைஃப் ஆன் தி அதர் சைட் ஆஃப் எம்பிபிஎஸ் இஸ் கம்ப்ளீட்லி பீஸ்ஃபுல் ஐ வில் சே பட் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கம்ப்ளீட்டாக இண்டியாவில் இருக்காது பட் வென் யூ ஆர் பிளானிங் டு மூவ் அப்ராட் யூ ஹவ் டு ஸ்பெண்ட் லாட் இஃப் யூ வாண்ட் டு ரைட் லேப் ஆர் அ you have to spend around some lakhs around not just a lakhs 10 lakhs 20 lakhs you have to spend so background in case if you want them if you if you see uh, second generation doctors are the best doctors you can find na, they know how to lead first gen doctors previous uh, i mean if their parents are doctors now they can easily crack it ஸோ நீங்கள் டாக்டர் ஆகிருக்கீங்க அதுவும் இப்போனா யூ ஆர் கம்ப்ளீட்லி ஆன் யுவர் ஓன் ஃபீட் பட் யூ வில் பி ட்ராப்ட் லைக் ஹெல்ப் யூ ஹர் டு ஒர்க் இன் யுல் பி என்ட் அப் இன் ஒர்க்கிங் இன் அப்பரேட் ஹாஸ்பிட்டல் ரேதர் தன் தட் யூ கேன்ட் ஈவன் யூ கேன்ட் ஈவன் ஏர்ன் மணி ஸோ அந்த டேர்ம்ஸில் பார்த்தா மெடிசன் ஸ்டில் இன் வேர்ஸ் கண்டிஷன் ஸோ வாட் டியூ யூ திங்க் அபவுட் கிளினிக்கல் அண்ட் நான் கிளினிக்கல் கிளினிக்கல் எடுக்கலாமா நான் கிளினிக்கல் எடுக்கலாமா அப்படி பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் எடுக்கலாம் இன் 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 கேஸ் இஃப் யூ ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அப்ராட் போகலை யூஆர் ரிட்டன் யூ ஹவர் ரிட்டன் நீட் பிஜி ஸோ அதுக்கான டைம் நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க மினிமம் ஒன் இயர் அவர் ட்ராப் எடுத்திருப்பீங்க ஒரு என்ட்ரன்ஷிப்பில் யூ வி ஸ்டடி ஸோ அந்த டைம் க்ராக் பண்ணி நீட் பிஜி கிளியர் பண்ணி ஒன்ஸ் லாண்டர்டான சீட் அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டடான சீட்ஸ் தான் இருக்குது கவர்மெண்ட் சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் டொண்ட்டி தௌசண்ட் சீட்ஸ் அரௌண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படி தான் இருக்கும் ஸோ யூர் ரேங்க் மஸ்ட் ஃபால் பிட்வீன் பிலோ டுவெண்ட்டி தௌசண்ட் ஸோ அப்படின்னாதான் யூ வி கெட்டிங் அ கவர்மெண்ட் காலேஜ் சீட்டு ஸோ அப்படி இல்லைனா யுல் பி ஹெண்டடப் இன் டேக்கிங் மேனேஜ்மெண்ட் சீட்டு ஸோ அந்த மேனேஜ்மெண்ட் சீட்டும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா யூல் ஸ்டில் ஹேவ் டு ட்ரை அண்ட் ரைட் த எக்ஸாம் நிறைய நிறைய ஸோ இதில் எங்கே இப்போ ப்ராப்ளம்னா யூ ஆர் டேக்கிங் ஆல்மோஸ்ட் யுவர் என் டெக்கேட் ஆஃப் யுவர் லைஃப் ஃபார் எஜுகேஷன் ஃபார் ஜஸ்ட் அர்னிங் அ லேக் பர் மந்த் ஸோ இதே இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்னால் யூல் பி என்டட் அப் இன் அர்னிங் த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் ஸோ அதே இப்போ மேட்ரு இல்லை இப்போ என்ன சொல்ல வரோன்னா இவ்வளோ இது பார்த்தான் டெஃபினட்டாக இல்லை நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க யோசிங்க கெரியர் கைடன்ஸ் எடுங்க ஸ்டில் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது ஃபார்மசுட்டிக்கல்ஸ் இருக்குது இஃப் இஃப் யூ வாண்ட் ஒன்லி ஆனால் இன்னொன்று லாங் டர்ம் ஃபீல்டுன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது மெடிசனுக்கு தான் இருக்குது ஏன்னா எவ்ரி ஒன் வில் கெட் சிக் எவ்ரி ஒன் சஃபர்ஸ் ஃப்ரம் டிசீஸஸ் ஸோ அந்த டைமில் மெடிசன்ஸ் இஸ் தி லாங் ஸ்டாண்டிங் ஆனால் அதை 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 தவிர்த்து ரிஸ்க் இருக்கும் லமித்த ஸோ வென் யூர் ஸ்டார்டிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் ரிஸ்க் இருக்கும் பொட்டன்ஷியல் இருக்கும் கேபிட்டல் இருக்கும் மனி இன்வால்வ் ஆயிருக்கு ஸோ இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கனாலுமே கம்ப்யூட்டர் ஜாப்ஸ் ஐடி ஃபீல்ட்ஸ் எல்லாமே யா விட்டு பி ட்ராவலிங் லாட் யா யூல் பி ஜம்பிங் கம்பெனிஸ் அண்ட் தேர் அப்ராட் போகலான்னு போனாங்க யூல் பி ஸ்டேங் அ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தே ஆல் வில் பி கெட்டிங் இன்ட்ர கண்டென்ட் கிரியேஷன் ஸோ இது பொறுத்த வரைக்கும் எப்படி முடிவு பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல பட் ரேதர் தேன் ஃபோக்கஸிங் ஆன் வாட் அதர்ஸ் ஃபோக்கஸ் ஆன் யூ லைக் மீ இப்போ நான் எப்படி ஐ ஆம் ஜஸ்ட் டெலிங் வாட் இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன் பேஸ்ட் அப்போ ஆன் மை லைஃப் மை லைஃப் அண்ட் மை லைஃப் வெல் பீயிங் ஸோ இதை பார்த்து என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் ஃபீல் பண்ணிங்கன்னா கூட திஸ் வீடியோவில் ஹெல்ப்ங் டு ஷிஃப்ட் இயர் கேரியர் ஃப்ரம் மெடிசன் மெடிசன் இன் த டர்ம்ஸ் இட் இஸ் அ லாங் ஸ்டாண்டிங் கேசஸ் யூ ஹவ் டு ஒர்க் அ டாட் யூ ஹவ் டூ ஸ்டடி அ லாட் ஸ்டடிங் இஸ் நெவர் என்ண்டிங் யூ ஹவ் டு ஸ்டடி டில் த ட டில் யூ டை ஸோ மெடிசன் கீப்ஸ் ஆன் எவால்விங் ஸோ அந்த டைமில் யூ கேன் ஜஸ்ட் சிட் தேர் அண்ட் ஸ்டே இன் த சேம் பிளேஸில் ஸோ இட் வில் நெவர் கெட் நாலேஜ் ஒரு டென் டெக்கே ஒரு ஒரு டெக்கேக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மெடிக்கேஷன்ஸுக்கும் இப்போ ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மெடிக்கேஷன்ஸுக்கும் இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட் ஒரு லீப் ஆஃப் எய்த் மாதிரி இருக்கும் ஸோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பண்ண சர்ஜரிஸ் அதில் இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வித் டிஜிட்டல் லேர்னிங் அந்த வித் வித் ஹெல்ப் ஆஃப் த டெக்னாலஜிஸ் எல்லாமே சேர்ந்து பண்ணுறது பிளண்ட் ஆனால் பிளண்ட் பண்ணி மெடிசன் டெக்னாலஜி பிளெண்ட் பண்ணுறது ஸோ யூ கேன் டூ ஏஐ ஏஐ படிக்கலாம் எம்பிபிஎஸ் முடிச்சிங்கன்னா ஐ கேன் டூ ஏஐ ஆர் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் வாட் அவ் யூ வாண்ட் பட் ஐ பி ஸ்டில் சேயிங் தட் டெக்னாலஜி ஃபீல்டு ஐடி ஃபீல்டு இட் இஸ் தி மோஸ்ட் டிமாண்டிங் பிரான்ச் ஸோ ஸ்கில்டு இன்ஜினியர்ஸாக வெளிவாங்க லேர்ன் டு கோட் ஐடி சிஸ்டம் ஆர் சிவில் ஆர் சம்திங் லைக் தட் ஸ்டில் யூ ஹாவ் டைம் ட்வெண்ட்டி ஆஃப் டைம்ஸ் உட்காருங்க கற்றுக்கோங்க பட் மெடிசன் இட் இஸ் அ லாங் ஸ்டாண்டிங் கேஸ் நீங்கள் டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் யூ ஆர் யு ஆர் வில்லிங் டு ஸ்பெண்ட்னா யூ கேன் ஜம்ப் அவுட் பட் ஸ்டில் ஒன்லி ஃபியூ ஆர் ஏபிள் டு கிராக் தட் ஒரு நல்ல பேர் எடுக்க முடியும் எவ்ரிவேர் நீங்கள் என்ன யார் என்ன சொன்னாலும் சரி ஒரு நல்ல டாக்டர் எப்படி வருவாங்கன்னா அது லட்சத்தில் ஒருத்தர் தான் அந்த மாதிரி தான் கைராசி டாக்டர் அந்த பேர் அது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வர்றது விஷயமே கிடையாது நம்ம செய்கிற வேலை கரெக்டாக செஞ்சாலே போதும் அந்த அது மூலியமாக வர விஷயம்தான் அந்த இதுவே தவிர்த்து மித்தபடி நீங்கள் எதுவும் பண்ணவும் முடியாது தலையெழுத்தில் இங்கே எழுதியிருக்கணும் நல்லா எழுதியிருந்தால் யூவில்ட் அப் பீங் அ குட் டாக்டர் அதர் தன் தட் நீங்கள் பார்ப்போம் எப்படின்னு தெரியல ஸோ சின்ஸ் இவ்வளோ விஷயம் இருக்கிறதுனால நிறைய கரியர் கைடன்ஸ் இது பாருங்கள் நிறைய இது இருக்கும் ரிஸ்க் இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்டே இல்லை நான் போர் ஃபேமிலியிலேருந்து வரேன் நல்லா படிக்கணும் நல்லா படிப்பேன் காசு தான் வேணும்னா யூ கேன் என் டூயிங் சம் அதர் ஜாப்ஸ் பட் நான் காய்கறி மூட்டை தூக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஐ ஐ யூ கான்டேக்ட் திஸ் அட்வைஸ் ஃப்ரம் மீ நீங்கள் நல்லா தான் படித்தாலும் அது உங்கள் இது விஷயம் பட் ஸ்டில் உங்களால் படிக்க முடியல எனக்கு கஷ்டமாக இருக்குது ஐ ஜஸ்ட் வாண்ட்டு என்ஜாய் அமர் லைஃப் பூர் லைஃப் தான் நான் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் யூ கேன் ஜம்ப் பட் ஸ்டில் திஸ் அட்வைஸ் சூப் ஃபார் எவ்ரி ஒன் ஏன் சொல்கிறேன்னா கெரியர் ரிலேட்டடாக யூ வில் பி லூஸிங் யுவர் டென் இயர்ஸ் இந்த ப்ரைம் டென் இயர்ஸ் லூஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் யூத்தே இருக்காது யூ பி ஜஸ்ட் ஃபோக்கஸிங் ஆன் யுவர் இது இல்லை ஸோ அதனால தான் சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள் ரொம்ப ஹெவி காம்படிஷன் யூ கான்ஷியஸ் தீ கன் இமேஜின் ஸோ பார்ப்போம் எப்படின்ட்டு